வாக்யஜ்ஞேன கல்பதாம். பக்தியா மாமபிஜானாதி யாவான்யஷ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜ்ஞாத்வா விஷதே ததனந்தரம். பக்தியா மாம் அபிஜானாதி, பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் அகம். யாவான் இருக்கு ஸ்லோகத்தில். யாவானா நான் எத்தகையவன் என்பதை பக்தியால் நன்கு அறிகிறான். அகம் உபாதிகிருத விஸ்தரபேதா யஷ்ச அகம் வித்வஸ்த சர்வோபாதிபேதா உத்தமபுருஷா ஆகாசகல்பா தம் மாம் அத்வைதம் சைத்தன்யமாத்திர ஏகரசம் அஜம் அஜரம் அமரம் அபயம் அநிதனம் தத்துவத்தா அபிஜானாதி. தான் பிரம்மங்கிறத புரிஞ்சுக்கல, இறைவனும் பிரம்மமயந்தான். எப்படி இருக்கு பாருங்க, ஜீவன் பிரம்மந்தான், ஈஸ்வரனும் பிரம்மந்தான். எப்படி? ஆக அடிமையான உயிரும் மெய்ப்பொருள் பரம்பொருள், ஆண்டவனாக இருக்கிற இறைவனும் பரம்பொருள். கடலும் தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி இங்கே அலைகளும் தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு இது, கடலும் தண்ணீர், இறைவனும் பிரம்மம் அப்படிங்கிற பக்தி. அகம் பிரம்மாஸ்மி ஈஸ்வரோபி பிரம்மைவ, வஸ்துதா ஈஸ்வரோபி பிரம்மைவ. ஆகையினால என்னன்னா உபாதிகிருத்த விஸ்தரபேதா. ஆக பகவான் இந்த இடத்துல அவர் என்ன எல்லாத்தையும் அவருடைய உபாதியெல்லாம் நீக்கிட்டா உபாதியோடு இருக்கிற இறைவனை உபாதியெல்லாம் நீக்கி பார்க்கணுங்கிறார். அதுதான் பக்தியா மாம் அபிஜானாதி யாவானஸ்மி யஷ்ச அஸ்மி தத்துவத்தா யஷ்ச அஸ்மி. இறைவன் உண்மையில் என்னவாக இருக்கிறார்? சர்வஜனாகவும் சர்வேஸ்வரனாகவும் சர்வாதிஷ்டாதாகவும் ஜெகத்கர்த்தாவாகவும் இருக்கிறார்? இல்லை. அதான் நம்ம நாலாவது அத்தியாயத்திலே படித்தோம் அவதாரத்தை பற்றி சொல்கிற போது, 9வது ஸ்லோகம் 4வது அத்தியாயம். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்துவத்தா. உண்மையில் எனக்கு உடம்பு இல்லை, என்னுடைய தெய்வீகமான பிறவியையும் என்னுடைய தெய்வீகமான செயலையும் எவன் உள்ளவாறு அறிகிறானோ.
எவன் உள்ளவாறு அறிகிறானோ அவன் என்னாகிறான்னா அவனுக்கு கர்மா இல்லை. ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்துவத்தா தியக்துவா தேகம் புனர்ஜன்ம நயேதி. தேகம் தியக்துவா புனர்ஜன்ம நயேதி. உடம்பு பற்றை விட்டு மீண்டும் உடம்பாக தன்னை கருதி கொள்வதில்லை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நைதி மாம் ந ஏதி மாம் ஏதி அர்ஜுன, என்னை அடைகிறான், என் ஸ்வரூபமாகவே தன்னை உணர்ந்து கொள்ளுகிறான். அதுதான் இங்கே சொல்கிறார். ஆக அக்ஷர புருஷனாகவும் இருக்கான், புருஷோத்தமனாகவும் இருக்கான். நான் அக்ஷர புருஷனை விட்டுட்டேன். ஆக ஜீவேஸ்வர பேத புத்தியை விட்டுவிட்டு சர்வத்திர பிரம்ம தரிசனம் தத்துவத்தா அஸ்மி. அதனால் சொல்கிறார் சர்வோபாதி வித்வஸ்த சர்வோபாதி பேதா. உபாதியினால தான் இவ்வளோ பெருசாக இருக்குது, விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. ஆனால் உண்மையில் அது உணர்வு. ஆக ஏன்னா அது என்னதுன்னா எல்லா விதமான என்னது தடைகளை, தடைகள்ங்கிற வார்த்தையை சொல்கிறேன், உபாதிகளை எல்லாம் நீக்கி பார்த்தா கடவுளுக்கு நாம் கற்பிச்சிருக்கிற உபாதிகள் எல்லாம் வல்ல இறைவா அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, எல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்பொருள் அது உயிராக இருப்பினும் உயிருக்கு உயிராக இருக்கிற இறைவனாக இருக்கினும் உலகாக இருக்கினும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருளின் மெய்ப்பொருளை காண்பதே அறிவு. இந்த திருக்குறள் மகா மகா மந்திரம். மகா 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 எத்தனை மகா போடுறதில்ல, அப்பேற்பட்ட மகா மந்திரம். இதுதான் மகா வாக்கியம். அப்படி தான் சொல்லணும், நம்ம சௌரியத்துக்காக சொல்கிறது. ஆக தத்தோ மாம் தத்துவத்தோ ஜாத்வா, அப சொல்கிறார் தத்துவத்தா அபிஜானாதி ஞானலக்ஷணையா பக்தியா ஜானாத்தின்னு அர்த்தம் இங்கே. ஆஹா, இந்த இடத்துல பக்திங்கிறது வந்து ஸ்ரவண மரண நிதித்தியாசனம். சங்கராச்சாரியர் சொல்லியிருக்கார் விவேக சூடாமணியில், மோக்ஷசாதன சாமக்ரியாம் பக்தி ரேவகரீயசி. மோட்ச சாதனங்களில் பக்தி தான் உயர்ந்ததுன்னார். சங்கராச்சாரியர் ஞானம் அல்லவோ சொல்லுவார், பக்தின்னு சொல்கிறாரே அப்படின்னா அடுத்த லைனில் சொல்கிறார் ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரித்யபிதீயத்தே. தன்னுடைய ஸ்வரூபத்தை இடைவிடாமல் நினைப்பது தான் பக்திங்கிறார். ஆக இதெல்லாம் வந்து அத்வைதம், அத்வைத பக்தியா பராபக்தியா அபிஜானாதி தத்தோ மாம் தத்துவத்தோ ஜாத்வா, பிறகு என்னை உள்ளவாறு அறிந்து ததனந்தரம் மாம் விஷத்தே, அதற்கு பிறகு என்னிடத்திலேயே அவன் சேர்ந்து விடுகிறான். எல்லாம் உபச்சாரம், எல்லாம் புரியறதுக்காக சொல்கிறது.
ந தத்ர ஜானாந்தர பிரவேசக்கிரியே பின்னே விவக்ஷிதே ஜாத்வா விஷதே ததனந்தரமிதி கிம் தர்ஹி ஃபலாந்தர அபாவ ஞானமாத்திரம் ஏவ க்ஷேத்ரஜஞ்சாப்பி மாம் வித்தி அப்படின்னு சொன்னதுனாலேங்கிறார். என்னையே க்ஷேத்திரம் இங்கே வந்து விஷத்தேன்னா இறைவனிடத்தில் அவன் நுழைகிறான். இந்த வாச்சியார்த்தத்தை கவனமாக புரிஞ்சுக்கோங்கிறார். ஏற்கனவே சொன்னார், இதன் உடம்பு க்ஷேத்திரம், இந்த உடம்பை அறிகின்றவன் க்ஷேத்ரஜன், அந்த க்ஷேத்ரஜன் நானே. அதுக்கு ஞேயங்கிற தலைப்பில் சொன்னார். எங்கும் அது கால்களை உடையது, கைகளை உடையது, சர்வத பாணிபாதம் தத்து சர்வதோக்ஷி சிரோமுகம் எல்லாம் சொல்லியிருக்கார். ஞானம் ஜேயம் ஞான கம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டா, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். தத்தோமாம் தத்துவத்தோ ஜாத்வா, உள்ளவாறு அறிந்து, ததனந்தரம் அதற்கு பிறகு என்னிடத்திலேயே நுழைகிறான். மாமேவ விஷத்தே. இதுக்கப்புறம் சங்கராச்சாரியர் ஒரு விசாரம் பண்ணுறார். அதெல்லாம் நான் எடுத்துக்கல, முடிக்க முடியாது. அப்புறம் இதுக்கப்புறம் ஒரு விசாரம் இந்த இடத்துலையும் பண்ணியிருக்கார். எங்கே தேவையோ அங்கே அவரே ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ பழைய அங்கே இருக்கிற ஸ்லோகம், இந்த இருக்கிற ஸ்லோகம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணினா இதில் இருக்கிற கான்ட்ரடிக்ஷனை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவரே என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணி கேள்வி அவரே கேட்டு கேள்விக்கு பதிலும் சொல்லிவிடுவார். இதெல்லாம் நம்ம வந்து வாய்ப்பு கிடைக்கிறப்போ பார்ப்போம். அடுத்த ஸ்லோகம். ஸ்வகர்மணா பகவதா அபியர்ச்சன பக்தி யோகஸ்ய சித்தி பிராப்தி. கடவுளுக்கு நாம் நம்முடைய கடமையை செஞ்சு அதனால் அந்த பக்தி யோகத்தினால சித்தி அடைஞ்சு சித்தி பலம் ஞானனிஷ்டா யோக்கியதா. சங்கராச்சாரிய தன்னுடைய கடமைகளை இறைவனுக்கு பூஜை முறையிலே செய்கின்றதுனால் நாம் இறைவனை உணர்கிறோம். அதற்கு பயன் என்னென்னா ஞான நிஷ்டைக்கு தகுதியை அடைதல் கர்மயோகம். என் நிமித்தா ஞான நிஷ்டா மோக்ஷபல அவசானா சஹா பகவத் பக்தி யோகா. எந்த ஒரு ஞான நிஷ்டையானது முக்தி பயனை கொடுப்பதில் முடிவதாக இருக்கிறதோ அந்த பகவத் பக்தி யோகம் அதுனா ஸ்தூயத்தே, மறுபடியும் கர்மயோகம் புகழப்படுகிறது. துவைத பக்தி, இந்த அத்வைத ஞானம் துவைத பக்தி. அத்வைத ஞானத்தை அத்வைத பக்தின்னு சொன்னாலும் தப்பு இல்லை. மறுபடியும் சாஸ்திரத்தை பூர்த்தி பண்ணுறதுனால மறுபடியும் கர்மயோகத்தை சொல்கிறார் பகவான். ஈஸ்வரார்ப்பண புத்தியா அனுஷ்டீயமான தர்மானுஷ்டானம், ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணுற எண்ணத்தோடு பண்ணக்கூடிய அறச்செயல்கள்.